ஆடு மட்டும் 18,000 ரூபா சொல்கிறீங்க. குட்டியோடனா 28. 5,000 ரூபா 5,000 ரூபா குட்டி.
கேட்டா எத்தனை பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்க.
இது ரெண்டும் 23 ரூபா சொல்கிறாரு.
அவர் கட்டாது விடுங்க,
ஒரு மதியோட கேட்கணும், மதியோட
விடுங்க. ஒன்றும் தப்பு இது இல்லை, விடுங்க.
25 ரூபா சொல்லி 23 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
23 காட்டி தாமணி விட மாட்டேன்.
இந்த கிடா எவ்வளவு? 21,000 ரூபா சொல்கிறீங்க. நம்ம வந்து திருப்புவன சந்தையில் பார்த்த அந்த பையன் நிற்கிறாப்புல தினேஷ். இப்போ இந்த குட்டிங்கெல்லாம் எவ்வளோ சொல்கிறேன் தினேஷ்? ஒரு குட்டி 5 ரூபா. ஃபுல்லாமே வளர்ப்பு குட்டி தான், வளர்ப்புக்கு தான். எவ்வளோ வரும்?
18.
18 கிலோ கறி நீ பார்க்குற. அவர் 25 கிலோ வருங்கிறாரு.
ஒன்று ஆடு ஒன்று கிடா ஒன்று.
ஒரு கடா வந்து ஒரு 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 மறுக்கையா அது?
ஆமாம்,
ரெண்டும் சேர்த்தா
ஒன்றுண்ணே.
நல்ல கொடியாடு கூறாப்பா.
ஒரு பல்லு விழுந்துருக்கு.
எவ்வளோன்னு சொல்கிறீங்க? 13,000 ரூபாயா? ஒன்று 13,000 ரூபா. என்ன விலை வந்தால் கொடுப்பீங்க ஃபைனலாக?
நாங்கள் பையனா 12 ரூபா கிரைம்னா
12 ரூபானா கொடுப்பீங்க.
39,000.
எவ்வளோ?
39,000.
32 சேர்த்து 40,000 ரூபா.
மச்சான் அவனும் ஒத்து வரல, நீங்களும் ஒத்து வரல, ஏதாவது ஒரு பாதையில போகணும் மச்சான். காசு கட்டுறோம்ல, அது முடிஞ்சுச்சு. அவ்வளோதான்.
56 ஆள் கொடுத்தாச்சு. அதான் நான் வித்து வச்சிருந்தேன்.
18.
18,000 ரூபா சொல்கிறாங்க இந்த கடை. சந்தையில் வந்ததுலேயே இதுதான் கொஞ்சம் நல்லா முரட்டு சைஸு கடை. அண்ணே இது வாங்கியாச்சாண்ணே? இந்த கடை முடிஞ்சா? இந்த கடை என்ன விலைண்ணே இது?
அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
அண்ணா இது வந்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
இது கிட்டத்தட்ட இந்த மூணு மட்டும் 37 ரூபா சார்.
அந்த மூணு மட்டும் 37,000 ரூபா. இது ரெண்டும் 19 ரூபா.
இது 19 ரூபா.
இது என்ன கறி மதிப்புக்கு வாங்கிறீங்க? வளர்ப்புக்காக வாங்கிறீங்களா கறிக்காக வாங்கி?
கோயிலுக்குன்னு வாங்கினேன். இது ரெண்டு கிடா குட்டி.
கோயிலுக்காக வாங்கிறீங்க. ஆ
இது மூணு வந்து கல்யாணத்துக்கு திருவிழாக்கு.
ஆ என்ன கறி மதிப்பு வரும்ண்ணே? என்ன விலை விழுகும்?
இன்னும் இது ஒன்று ஒன்று 12 12 ரூபா உள்ளது. 12 12.
12 12 ரூபா. கறி எவ்வளோ விழுகுன்றீங்க?
கறி ஒரு 43 கிலோ 45 கிலோ உள்ளது.
43 கிலோ விழுகும்.
45 கிலோ கூட வைங்க. அவர் சொல்றது
ம். அப்படின்னா என்ன ரேட்டு விழுகுது?
39 ரூபா சொல்றாரு.
இப்போ இந்த வண்டியில் இருக்கிறதெல்லாம் உங்களோட ஆடுன்றீங்க. இப்போ இது என்ன விலைவாசி விழுகுன்றீங்க?
ஆ. இதெல்லாம் வந்து இப்போ இந்த குட்டியெல்லாம் இப்போ 4 ரூபா 5 ரூபா இந்த குட்டிலாம்.
4000 5000 அந்த மாதிரி மதிப்பில்ன்றீங்க.
ஆமாம்.
ஆனால் கறி வந்து என்ன விழுகுன்றீங்க ஒரு ஆட்டுக்கு?
900 ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்து இப்போ என்ன ரேட்டு அதில் எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு 5 கிலோ இருக்குன்றீங்க நீங்கள்.
ஆமாம்.
அப்போ ஒரு கிலோ வந்து ஆடு கறி வந்து 1000 ரூபா கணக்கு விழுகிற மாதிரி சொல்கிறீங்களே.
ஆமாம். இப்போ கறி 900 ரூபா விற்கிறாங்க.
கறி 900 ரூபா அந்த மாதிரி விழுகும். அந்த சாமான் தான் அதில் லாபம்.
ஆ, லாபம். அந்த குடலு, தலை, கால் அவங்களுக்கு உரிக்கிறது லாபம்.
தலை கால் குடல் இதுதான் லாபம். ம்.
ம்.
இப்போ சந்தைகளில் ஆ
அதில் ஆதாயமும் இருக்குது. கொஞ்சம் கறியும் ஒரு கிலோ முன்ன பின்ன போகலாம், குறையலாம்.
ம்.
அப்படி வச்சு தான் வாங்குறாங்க. ஆ.
இந்த 4 குட்டி எவ்வளோ சொல்கிறீங்க?
சிதம்பரம் வருதுன்னா மகேஷ்
38,000 ரூபா சொல்கிறாங்க.
விட மாட்டாங்க. போன சாச்சி கேமராவுக்கு.
எவ்வளோண்ணே? குடி இல்லாமல் 18 ரூபா சொல்கிறாரு.
18,000.
நான் தான் வாங்கினேன். இந்த அவருக்கெல்லாம் தெரியும். நான் எட்ட சொல்கிறேனப்பா.
அவனுக்குலாம் சொல்லி
4 குட்டி 35,000 சொல்கிறாங்க.
இப்போ தானே இங்கே தானே வாங்கினேன். இந்த அவருக்கெல்லாம் தெரியும். அவரெல்லாம் பிள்ளைங்க வச்சாரு.
அப்படி இங்கேயே வாங்கி இங்கேயே வியாபாரம் பண்ணிடுறீங்க.
நம்மளே எல்லாம் ஏதோ ஒரு 100க்கு 100 ரூபா கொடுத்தா விட்டுட்டு போகிற ஆளு தானேங்கண்ணே.
ஒரு குட்டிக்கு 100 ரூபா கிடச்சா போதுன்றீங்க, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதாங்கண்ணே எங்களுக்கு.
பார்த்தோம்ல.